ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். செட்டை பற்றி எக்ஸாம்ஸ்க்கான இம்பார்ட்டன்ட் அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு செட் எக்ஸாம்ஸ் வந்து மனோன்மணியம் யூனிவர்சிட்டி வந்து இந்த வருஷம் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து எக்ஸாம் டேட்டு, ஹால் டிக்கெட்டு இது எல்லாமே ரிலீஸ் பண்ணாங்க. பட் எக்ஸாம்ஸ் வந்து நடக்கலை. அது காரணம் டெக்னிக்கல் இஷ்யூ இருக்கிறதுனால எக்ஸாம்ஸ் வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்து ரீசெண்டாக நமக்கு நியூஸ் பேப்பர்ஸில் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய அதாவது ஒரு மூணு செட் எக்ஸாம்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா trb தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. தற்போது அதற்கான அரசாணை வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட மூணு செட் எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ண பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த இயர்லேருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம வந்து செட் எக்ஸாம்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணவங்களும் இப்போ வந்து என்ன பண்ணலாம், எழுதலாம். இந்த செட் எக்ஸாம்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆனால் தான் நமக்கான trb கால்ஃபர் பண்ணியிருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம்ஸ் வந்து எழுத முடியும். என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த டைம் நமக்கு வந்து செட் எக்ஸாம் அப்ளை பண்ணவங்களும் டிஆர்பியில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அடுத்து செட் எக்ஸாம்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆன உடனே நமக்கான professor as assistant professor exams வந்து நடக்கும். ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சுன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். ஸோ இதையும் ஃபாலோ பண்ணி கரெக்டாக நடத்துனாங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து டெட் எக்ஸாம் சொல்கிறாங்க, அது இன்னும் நடக்காமல் இருக்குது. அதுக்கடுத்து trb, இந்த மாதிரி டிஆர்பியில் பார்த்திங்கன்னா நிறைய எக்ஸாம்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஸோ செட் எக்ஸாமாவது கரெக்டாக நடத்துனாங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்க்கு வந்து வெயிட் பண்ணுறவங்களுக்கு அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். டிஆர்பியில் பார்த்தீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட்டு நமக்கு வந்து செட் எக்ஸாம்ஸ் வரதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ அப்டேட் நியூஸ் வந்துச்சுன்னா அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.